நேசத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இறுதியாக பாராளுமன்றத்தில் பேசிய ஒரு சில விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. அது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது என்பதை தாண்டி நிறைய பேர் அவரை வந்து ஏளனமான கருத்துக்கள் அல்லது அதனை வைத்துக்கொண்டு மாற்று கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, இது சம்பந்தமாக இதில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோட தவறா அல்லது புரிந்து கொள்வதோட தவறா? சரி, அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில், அதாவது வந்து இந்த வார முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது தன்னுடைய பாராளுமன்றத்தினுடைய இறுதி உரை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி பகிர்ந்திருந்தார். அந்த விஷயம் நான் ஏற்கனவே கடந்த வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். ஆனால் அதனையும் தாண்டி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். தன்னுடைய தந்தையை கொன்றவர்கள் அப்படின்ற ஒரு ஆத்திரத்தில் வந்து நாமல் ராஜபக்ச அவர்களை வந்து நான் ஒரு கொலை கண்ணோடு பார்த்தேன், அல்லது வந்து ஒரு அவர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ நாங்கள் வந்து ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருந்தார் பாராளுமன்றத்தில். இந்த விஷயத்தில் வந்து இப்போ பெரிய ஒரு விஷயமாக இது பேசப்படுகிற விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில முகநூல் பக்கங்கள் அல்லது சமூக வலையொலிகளில் வந்து இது சம்பந்தமான வீடியோ எடிட்டிங் பண்ணி கூட, ஃபோட்டோ எடிட்டிங், வீடியோ எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கிறாங்க. டாக்டர் அர்ச்சுனாவும் நாமல் ராஜபக்சவும் ஒரே கட்சி ஆடையோட அல்ல ஒரே ஆடையோடு இருக்கின்ற மாதிரியான புகைப்படங்களை வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இதில் ஒரு விஷயத்தை வந்து நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக இந்த ஈழ போராட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. நடைபெற்று முடிந்ததில் மௌனிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி எடுத்துக்கொண்டாலும் இந்த 15 வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய ஈழ போராட்டத்திற்கு முன்னர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கட்சிகள் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து எல்லாரையும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பின் கீழே தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் கூட இன்று பலரோடு பல கட்சிகளோடு, அதாவது வந்து தமிழ் மக்களை அழித்தவர்கள் அல்லது தமிழ் மக்களை அழித்தவர்கள் என்று சொல்கின்றவர்களோடு கைகோத்து நிற்கின்ற நிலைமையை காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய அந்த கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்குள் அவர்களுடைய கட்சி ஆட்சிக்குள்ள வந்து பல்வேறுபட்ட பிரிவுகள் வந்து ஒவ்வொருவரும் தனித்தனி கட்சிகள் அமைத்து அவர்கள் வேறு வேறு மக்கள், தமிழர்களை கொன்றவர்கள் அல்லது தமிழர் மக்களுக்கு எதிரிகள் அல்லது இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்களாக இருப்பவர்களோடு இன்று வந்து ஆட்சி செய்கின்ற வகையில் கூட்டணி வைத்து அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது.
டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாமல் ராஜபக்ச அவர்களோடு பாராளுமன்றத்தில் வந்து நண்பராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கொண்டு இப்படியான விஷயங்களை வந்து ஒரு சிலர் செய்கின்ற பொழுது, இப்போ டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாமல் ராஜபக்ச அவர்களோடு நண்பராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பொது வழியில் அவருடைய மனதில் வந்து எதையுமே இல்லாமல் எதையுமே மறைத்து கொள்ளாமல் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ஆனால் மற்ற பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அரசியல் கட்சிகள் ஏனைய தமிழ் தேசியத்துக்கு எதிரான இருக்கின்ற அல்லது தமிழர்களை கொன்ற அல்லது தமிழர்களை கொன்ற ஒட்டுக்குழுக்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இங்கே டாக்டர் அர்ச்சுனா அண்மையில பாராளுமன்றத்தில் வந்து நான் யாரோடுன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச அவர்களோடு வந்து நண்பனாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து பேசுகின்ற இதே சமுதாயம் இந்த குறிப்பிட்ட தமிழ் தேசியம் என்று சொல்கின்ற அல்லது தமிழர் தலைவரால் வந்து கட்டமைக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தவர்கள் என்று பிரிந்து சென்று அவர்கள் வெவ்வேறு தமிழர்களை அழித்த ஒட்டுக்குழுக்களோடு சேர்ந்து நிற்கின்ற பொழுது இதே கேள்வியை அவர்களிடம் வந்து எதற்காக இந்த குறிப்பிட்ட பொது வழியில் இருப்பவர்கள் பேசவில்லை? அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட தமிழ் கட்சிகளோடு பயணித்தவர்கள் கூட இன்று விட்டு விலகி வந்துவிட்டு நாங்கள் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறோம் அல்லது அர்ச்சுனா அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்க போகிறோம், முதலமைச்சர் ஆக்கிவிட்டு தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்னு சொன்னவர்கள் இந்த ஒரு வசனத்தில் வந்து பிடித்து கொண்டு டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவதூறு பரப்புவது அப்படி என்று சொல்வது எவ்வளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இதில் சில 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 சமூக ஊடகங்களோடு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முரண்பட்டு கொண்டிருக்கின்றார். அதில் வந்து என்னை பொறுத்தவரையில் வந்து அந்த நாங்கள் குரைக்கிற நாயை பார்த்து கல்லறிஞ்சு கொண்டிருந்தோம்னு சொன்னால் அந்த நாய் வந்து குலைச்சு கொண்டே தான் இருக்கு. நான் விட்டுட்டு போனோம்னு சொன்னால் அது வந்து பேசாம தன்னுடைய பாட்டில் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து விமர்சிப்பவர்களை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கண்டுக்க விட்டுட்டார்னு சொன்னால் அவர்கள் விமர்சிப்பவர்கள் விமர்சித்து விட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறமா ஓய்ந்து போய் தங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஒருத்தர் எனக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து என்னை பற்றி விமர்சிக்கிறார் இல்லை என்னை பற்றி அவதூறாக சொல்றாருன்னு சொன்னால் வேறு வழியே இல்லை. நான் திருப்பி திருப்பி நான் அதுக்கு இப்போ ஒவ்வொரு பதில் சொல்லி கொண்டிருக்கின்ற பட்சத்தில் வந்து அது பெருசாக நமக்கும் பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்குமே ஒழிய பிரச்சனை முடிக்கணும்னு சொன்னால் ஒருத்தர் விட்டு விலகி போகணுமே ஒழிய நமக்கு ஒருத்தர் வந்து நமக்கு எஸ்னா சொல்றது ஒருத்தர் வந்து கல்லறிகிறார் சொன்னால் ஒரு பக்கம் அடிக்கிறார் அல்லது வந்து ஒரு ஒரு கணத்தில் அடிக்கிறார் சொன்னால் மற்ற கணத்தை எங்க அதிந்தா இந்த பக்கம் அடிச்சுட்டு போகணும்னு சொல்லி கடந்து போக வேண்டிய காலத்தில் இன்றைய காலத்தில் வாழ்ந்து கொண்டோம். இல்லை நாங்கள் எதை நாங்கள் நல்லது சொன்னாலுமே வந்து யாருமே கேட்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாகலாம் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், அதாவது வந்து இனி வருகின்ற காலங்களில் வந்து இந்த தையிட்டி விகாரையை வந்து இடிக்க மாட்டார்கள். அது வந்து சிங்கள மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள போகிறதும் இல்லை. இன்னொரு பிரச்சனையை வந்தான் பெரிதாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதைத்தான் டாக்டர் அர்ச்சனா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் முதல்ல வந்து கோயில், அதாவது தையிட்டி விகாரை இருக்கிற கோயிலை விட்டு மெட்ட காணியில் எடுத்துக்கொண்டு தையிட்டி விகாரை காணிக்கு வந்து மாற்று காணியை கேட்டுக்கொண்டோ அந்த காணிக்குரிய பெறுமதியை எடுத்துக்கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுதும் இங்கே யாருமே வந்து அதனை வந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற விஷயமாக இல்லை. ஆனால் அண்மையில் கூட அரசாங்கம் இதைத்தான் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கூட இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இதை வந்து பெரிய ஒரு விஷயமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னால் இதைத்தான் அவர்கள் செய்வார்கள் அப்படின்ற விஷயம் தெரியும். ஆனால் இங்கே நாங்கள் இதையும் தாண்டி இல்லை நாங்கள் தையிட்டி விகாரை இடிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது கங்கணம் கட்டி கொண்டு போனால் இது வாய்ப்புகள் இல்லை. தொடர்ச்சியாக தையிட்டி விகாரை விஷயத்தில் வந்து தொடர்ச்சியாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே தையிட்டி விகாரைக்கு இதுவரைக்கும் தீர்வு கிடைச்சுதா அப்படின்னு சொல்லி கூட எதுவுமே இல்லை. இல்லை, இன்னும் ஒரு விஷயம், டாக்டர் அர்ஜுனா அவர்கள் பணம் கேட்டார் அல்லது அவருக்கு நாங்கள் பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், டாக்டர் அர்ச்சனா என்னுடைய பிள்ளைக்கு வந்து செலவழிக்க காசு தாங்க, அல்லது வந்து எனக்கு வீட்டு வாடகை கட்ட காசு இல்லை, அல்லது காருக்கு காசு இல்லை, காருக்கு இன்சூரன்ஸ் கட்ட காசு இல்லை, எனக்கு வந்து சாப்பிட காசு இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சனா யாரிடமுமே வந்து காசு இது வரைக்கும் கேட்டதில்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பணம் கேட்குற விஷயம் பொது வழியில தான் கேட்குறார், முகநூலில் வந்து கேட்குறார். அதை வந்து முகநூலில் வந்து தன்னுடைய வெளிப்படைத்தன்மையை காண்பிச்சு கேட்குறாரு. எனக்கு இந்த பிரச்சனைக்காக காசு தாங்க தன்னை நான் அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து வெளியில் வரும் வரைக்கும் அவருக்கு எந்த விதமான வழக்குகளும் இல்லை. மக்களாகிய நீங்கள் அவர் ஊழலை கண்டுபிடிச்ச பொழுது அவரை நீங்கள்லாம் தூக்கி வச்சு தலையில் கொண்டாடி அவரை வந்து நாங்கள் ஒரு தலைவராக்குகிறோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து அவரை வந்து வெளியில் வாங்குவோம், நாங்கள் உங்களை வந்து முதலமைச்சர் ஆக்கி விட்டு தான் நாங்கள் அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அவரும் உங்களோட எல்லாருடைய விஷயத்தை நம்பித்தான் இந்த அரசியலில் வந்து குதிச்சார். அரசியலில் குதிச்சது மட்டுமில்லை, இந்த அரசியலில் குதிக்கின்ற பொழுது அவருக்கு வந்து அனுபவங்கள் இல்லை, அனுபவம் இல்லாத தன்மை. சில இடங்களில் வந்து நான் வென்றுடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் சில இடங்களில் கருத்துக்களை பகிர்கின்ற பொழுது அது வழக்காகி நிற்கிறது. வழக்காகி நிற்கிறது மட்டுமில்லை, இந்த வழக்குகள்லேருந்து வெளியில் வருவதற்கு தான் உங்களிடம் பணம் கேட்டிருப்பார். அல்லது வந்து தேர்தலில் நான் போட்டியிடுகின்ற பொழுது அதுக்கு பணம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். ஒரு விஷயம் இதில் நான் குறிப்பிடுறேன். இந்த மற்ற அரசியல் கட்சிகள், இப்போ சைக்கிள் கட்சியாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு எந்த கட்சிகளாகவும் இருக்கலாம், மான் கட்சியாகவோ எந்த கட்சியாகவும் இருக்கலாம். அந்த கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து யாருமே பணம் அனுப்பலையா, பணம் கொடுக்கலையா, பணம் கொடுக்காமல் அவர்கள் வந்து இந்த ஆட்சியில் அல்லது அவர்கள் வென்று வந்தார்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் இருக்கின்றது. அந்த அவர்களை போய் யாருமே வந்து அப்ப ஏன் கேட்கல, ஏன் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் பணம் தந்தமே, நீங்கள் என்ன நாங்கள் சொல்வதை கேட்கவில்லை, நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்கணும்னு சொல்லி அவர்களிடம் வந்து யாராவது கேட்பார்களான்னு சொன்னால் அதுக்கும் வாய்ப்புகள் இல்லை.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை கூட முன்வைக்கிறார்கள். அதாவது நாங்கள் காசு தந்தோம், நாங்கள் சொன்னதை நீங்கள் செய்யணும், எங்களுடைய வட்டத்துக்குள்ள நீங்கள் ஓடணும். இங்கே நாங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு, நான் திரும்ப முதல்ல ஒரு சில வீடியோக்கள் சொல்கிறேன், வெளிநாடுகளில் இருந்து கொண்டு நாங்கள் வந்து இலங்கை அரசியல் செய்ய முடியாது. என்ன காரணம்னு சொன்னால், அந்த இலங்கையினுடைய அந்த திருநாட்டில் அங்கே என்ன நடக்கிறது, அந்த இடத்துல வந்து என்ன சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் நம்மளால் அரசியல் நடத்த முடியுமோ அந்த நேரத்துக்கு ஏற்ற வகையில் தான் அரசியல் நடத்த முடியும். நான் இங்கே இருந்து கொண்டு நாங்கள் புலம்பெயர் தேசத்துக்கு வந்தவர்கள் எல்லாரும் அநேகமானவர்கள் இந்த அரசியல் பேசுபவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2009 அல்லது வேணா 2010 அல்லது 2020 வைப்போமே, 2020க்கு முற்பட்ட காலங்களில் வந்தவர்கள்லாம் இன்று வந்து இந்த அரசியல் பேசலாம். இப்போ வந்தவர்கள் எல்லாம் சிறுவர்களுக்கெல்லாம் வந்து அரசியல் அனுபவங்கள் இல்லை. அப்போ அரசியல் பேசுகின்ற பொழுது நாங்கள் அந்த கால அரசியலை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த கால அரசியலில் வந்து நின்று இருந்து கொண்டு நாங்கள் அந்த கால அரசியல் எப்படி இருந்ததோ அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் இப்போ அரசியல் பேசிக்கொண்டு டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் இந்த அரசியலுக்குள்ள நீங்கள் வாழ அரசியல் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவால் அந்த அரசியல் செய்ய முடியாது. டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்தில் இதை பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாலும் டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்தில் என்ன பேசணும் அப்படின்றது வந்து அவருக்கு வந்து அங்கே பாராளுமன்றத்தில் இன்று இது சம்பந்தமாக தான் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்ற சொல்லுகின்ற பொழுது அதுக்குள்ளதான் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து பேச வேண்டிய நிலைமைக்குள்ள வந்து இருக்கின்றார். இதில் வந்து சிலர் நினைக்கலாம் நாங்கள் சொல்கின்ற விஷயத்தை வந்து இப்போ அண்மையில் வந்து விளையாட்டுத்துறை சம்பந்தமாக கதைக்கிறாருன்னு சொன்னால் விளையாட்டுத்துறைக்குள்ள தான் கதைக்கலாமே ஒழிய அதை விட்டுட்டு நாங்கள் விளையாட்டுத்துறையை விட்டுட்டு நாங்கள் வேற ஒரு விஷயத்துக்கு வந்து நாங்கள் கதைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சரியான வாய்ப்புகள் இல்லை. அதில் பேச முடியாது. நாங்கள் வேற ஒரு விஷயத்தை பேச முடியும். ஏன்னா கடைசியில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட விடயத்தை கூட நாங்கள் பாராளுமன்றத்தை சொல்கின்ற பொழுது, அதை நான் இந்த பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கடைசியாக வருகின்ற உரையாக இருக்கலாம், அல்லது வேறு என்ன கடைசியான பேச்சாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது கூட குறிப்பிட்ட விடயத்துக்குள்ளே பேசுங்கன்னு தான் பாராளுமன்றம் சொல்லுவாங்க. இப்போ தொடர்ச்சியாக வந்து பாராளுமன்றத்தில் நாங்கள் குறிப்பிட்ட விடயத்தை விட்டு வெளியில் பேசுகின்ற பொழுது அந்த நேரங்கள் கூட துண்டிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எதிர்க்கட்சிகள், அதாவது சஜித்தினுடைய கட்சிகள், அதாவது வந்து அவங்க அந்த உறுப்பினர்கள் கூட தங்களுடைய நேரங்களை வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து அவ்வளவு விஷயம் இருப்பது உண்மை அப்படின்ற வகையில் வந்து அவர்களுக்கு அவ்வளவு நேரத்தை ஒதுக்கி தங்களுடைய நேரத்தை கூட அவர்களுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிற விஷயத்தை வந்து காணக்கூடியது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த பாராளுமன்றம் வந்த இந்த 8 மாதம் அல்ல 10 மாதத்துக்குள்ள அல்லது ஒரு வருஷம் மட்டும் எப்பவுமே அவர் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பிரச்சனை ஆரம்பிச்சது இன்று வரைக்கும் நிறைய பேருனுடைய வாழ்க்கையை உயர்த்தியவர் அப்படின்ற பெருமையும் வந்து அவரை தான் சாரும். ஏன்னு சொன்னால் அத்தனை யூடியூபர்ல இருந்து சமூக ஊடகங்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய உரை அல்லது அவரை வந்து பேட்டி எடுக்கின்ற விஷயங்கள், அதில் வந்து அவர்களுடைய டிஆர்பி ஏறுவது, யூடியூப் சேனல்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வீடியோக்களை போட்டு அவரை இப்போ அவருடைய விஷயங்களை வந்து பகிர்கின்ற பொழுது அளவுக்கு அதிகமான மக்கள் பார்க்கின்ற விஷயங்கள், இதனால் வந்து அவருடைய வாழ்வாதாரத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்ட விஷயங்கள், வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்ட விஷயங்கள், நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து தெரியாமல் இருந்தவர்கள்லாம் இப்போ வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனாவை பயன்படுத்தி விட்டு தூக்கிவிட்டு எறிஞ்சிவிட்டு போகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. டாக்டரை பொறுத்தவரையில் வந்து வெளிப்படையாக பேசுவார். வெளிப்படையாக பேசுகிறவர்களுடைய மனசில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், வெளிப்படையாக பேசுபவர்களுக்கு வந்து உடனடியாக கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை வந்து அடுத்த நிமிஷம் மறந்துடுவாங்க. இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சு கொள்றதில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்ற அமர்வுகள் அல்லது இந்த இலங்கையினுடைய அரசியல், இப்போ இருக்கிற அரசியல் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த ஒரு வருடத்துக்குள்ள வந்து அரசியல் ஞானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அடிப்படை காரணம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான். என்ன சொன்னால் அவர்தான் பாராளுமன்றம் போனால் அவருடைய அத்தனை பகிர்வுகளும் பாராளுமன்ற பகிர்வுகளும் வெளியில் வருகின்ற பொழுது எவ்வளவோ யூடியூப் சகோதரர்கள் வந்து அதனை வந்து டவுன்லோட் பண்ணி அல்லது வந்து அதை வந்து காப்பி பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணி அது சம்மந்தமாக சொல்லுவாங்க. அது சம்மந்தம் அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சனா பேசுகின்ற விஷயங்களை வந்து தமிழாக்கம் செய்வது மட்டும் இல்லாமல் அது சம்பந்தமான கருத்துக்களை எடுத்து வந்து சொல்கின்ற விஷயம். இப்போ நாங்களாம் டாக்டர் அர்ச்சனா பாராளுமன்றத்தோட விஷயத்தை சொல்கிறான்னு சொன்னால் அது சம்பந்தமான கருத்துக்களை முன்வைக்கின்றோம். அப்படியான விஷயங்கள் சொல்வதற்கு அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சனா அப்படின்ற ஒரு விஷயம் அல்லது நிறைய ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், வலையொலி ஊடகங்கள் நகர்வதற்கு அர்ச்சனா அப்படின்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையாக இருக்கிறார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் கடைசியாக இடம்பெற்ற இந்த பாராளுமன்றத்தினுடைய உரைகளில் வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சிங்கள ஊடகங்கள் எல்லாமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா அவர்களை வந்து புகழ் பாடியிருந்தார்கள். அவருடைய கருத்துக்களை புகழ் பாடியிருந்தார்கள். அவர்களுடைய வீடியோக்கள் நீங்கள் டாக்டர் அர்ச்சனா அவர்களுடைய முகநூல் பக்கங்களில் போனீங்கன்னா அவர் இந்த வீடியோக்கள்லாம் பாய்ந்துருக்காரு. அதில் இருக்கிற கீழே இருக்கிற கொமெண்டுகளை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல நல்ல கொமெண்டுகள், அவ்வளவுக்கு அந்த மக்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வாழ்த்துகின்ற விஷயங்களை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இந்த 8 மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு அரசியல்வாதியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சில இடங்களை சொல்கின்ற விஷயங்களை யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இது உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா சில நேரங்களில் உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விஷயம்தான், டாக்டர் அர்ச்சனா நாளைக்கு பாராளுமன்றத்தில் அவருடைய குரல் நசுக்கப்படுமாக இருந்தால், பாராளுமன்றத்தில் அவர் தூக்கி எறியப்படுவாராக இருந்தால், தமிழ் மக்களினுடைய இனி வருகின்ற அபிலாசைகளோ அல்லது தமிழ் எதிர்கால தமிழ் சந்ததியினுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக இருக்கும். தமிழ் மக்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியாது. ஏன்னா ஏனைய மற்ற அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து சோரம் போகின்ற விஷயம் அல்லது இன்னொரு அரசியல் கட்சிகளிடம் வந்து விழுகின்ற பொழுது இவர் டாக்டர் அர்ச்சனா மட்டுமே தான் என்றைக்குமே வந்து எந்த கட்சியிடமுமே வந்து நான் சோரம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு தமிழ் மக்களுக்காக அரசியலில் பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது, இதுதான் அரசியல், இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இன்றின்று என்னென்ன நடந்த அப்படின்னு சொல்லி தன்னுடைய வலையொலிகள்லையோ பொது இடங்கள்லையோ வந்து பேசி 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 மக்களிடம் வந்து நிறைய விடயங்களை கொண்டு போய் சேர்க்கிறார். ஆனால் இதில் இன்னமும் நிறைய பேர் தங்களுக்கு அல்லது தங்களுடைய ஒரு சில சுய கௌரவங்களுக்காக வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கேவலப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களை வந்து திருத்தவே முடியாது அப்படின்ற ஒரு பட்டியலில் போட்டுவிட்டு, டாக்டர் அர்ஜுனாவை பொறுத்தவரையில் இந்த டாக்டர் அர்ச்சுனாவுடைய இந்த அரசியல் பயணம் தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் நாங்களும் டாக்டர் அர்ச்சுனாவோடு அரசியல் பேசுவோம். எங்களுடைய சகோதரன் ஜோந்தன் அவர்கள் சொன்ன விஷயம்தான். டாக்டர் அர்ச்சுனா இந்த அரசியல் பயணத்திலிருந்து மௌனிக்கப்படுவாராக இருந்தால் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி பேசுவோம். டாக்டர் அர்ச்சுனா அரசியலில் பயணிப்பாராக இருந்தால் நாங்கள் அரசியல் பேசுவோம். இவ்வளோதான் விஷயம். இதை விட வேறு எந்த ஒரு விடயங்களுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.